தமிழக CONGRESS கட்சியின் மூத்த தலைவர் E V K S Elangovan. இவர் CONGRESS கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் மற்றும் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். இவருக்கு தற்போது உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவர் ஏற்கனவே இதய பாதிப்பிற்காக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது நுரையீரல் சளியால் அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த பத்து நாட்களாக மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வரும் நிலையில் வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை வழங்கப்படுகிறது. மேலும் ஐசியூ வார்டில் அவருக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வரும் நிலையில் முதலமைச்சர் MK.STALIN சென்று அவரை நலம் விசாரித்ததாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.